லோகோஸ் என்பது தேவனால் பேசப்பட்ட வார்த்தை. ரேமா என்பது தேவனால் பேசப்படுகிற வார்த்தை. இயேசு கடல் மேல் நடந்தார். அது லோகோஸா ரேமாவா? லோகோஸ். அதை வாசிக்கிறதுல அடே ஆண்டவர் சர்வ வல்லமுள்ளவர், அவரால் எல்லாம் செய்ய முடியும் ஒரு அறிவு வரும். அது ரேமா இல்ல. அந்த நேரத்துல பேதுரு அதை பார்க்கிறான், அது லோகோஸ். ஆனா அவனுக்கு ஒரு ரேமா தேவைப்பட்டுச்சு அவனை டெஸ்ட் பண்ண. ஆண்டவர் அது நீர் ஆனால் நானும் கடல்லே நடந்து வர எனக்கு ஒரு வார்த்தை சொல்லு. உடனே ஆண்டவர் பேதுரு நடந்து வான்னு சொன்னார். அது பேதுரு கிடைச்ச ரேமா. உடனே அவனுக்கு வந்தோடனே ஆண்டவர் சொன்ன டக்குன்னு ஒரு வார்த்தை வந்துச்சு, டச். உடனே நான் நடக்கணும் விசுவாசம் வந்துச்சு. அது யாருக்கு வந்த ரேமா? யோவானுக்கு அல்ல, அந்திரேக்கு அல்ல. யாருக்கு வந்துச்சு? பேதுருக்கு வந்துச்சு. இந்த ரேம வசனம் பேதுரு கேட்ட பொழுது பொழுது யோவான் நடந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? கீழே போயிருக்கும். எனவே விசுவாசம் எல்லாம் செய்யலான்னு எல்லாரும் செய்ய முடியாது. இந்த பைபிளை வாசிக்கும் பொழுது இது லோகோஸா ரேமாவா? லோகோஸ். ஆனா திடீர்னு ஒரு நேரம் ஆண்டவர் சொன்ன மாதிரி இருக்கும் வாசிக்கிறது, அப்ப அது ரேமா. அப்படி இல்லாட்டி அது ஒரு சம்பவம். ஆண்டவர் எந்த மனிதனை நடக்க வைக்க வல்லமையானவர், அவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லைன்னு ஒரு நாலேஜ் வரும். அது உங்களுக்கு ரேமா அல்ல, அது லோகோஸ்.